Marutham Nelli சமுதாய வானொலி 89.6. உலக கழிப்பறை தின உரை வழங்குகிறார் புதுச்சேரி மணக்குள விநாயகர் சட்டக்கல்லூரி உதவி பேராசிரியர் த.நந்தகுமார் அவர்கள்.
வணக்கம். உலக கழிப்பறை தினம் சமூக வளர்ச்சிக்கான இலக்கு. சுகாதாரமான மற்றும் அனைவருக்கும் பாதுகாப்புடன் நிலைத்திருக்கக்கூடிய கழிப்பறை வசதிகளை வழங்கும் நோக்கத்தோடு ஒவ்வொரு ஆண்டும் உலக கழிப்பறை தினம் நவம்பர் 19ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. பொதுமக்களிடையே கழிப்பறையை பயன்படுத்துவதன் அவசியம் மற்றும் அதனால் விளையக்கூடிய சுகாதாரமான நன்மைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிலையான கழிப்பற வசதிகளை பொதுமக்களுக்கு உருவாக்கி கொடுப்பதற்கு அரசு மற்றும் பொதுநல அமைப்புகள் செயல்பட வேண்டியதன் அவசியத்தை இந்நாள் எடுத்துரைக்கின்றது. பாதுகாக்கப்பட்ட குடிநீர், போதிய கழிப்பறை வசதிகள் இல்லாததால் உலகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் சுகாதார சீர்கேடுகளையும் அதனால் உருவாகும் நோய்களையும் எதிர்கொண்டு வருகின்றார்கள். உலக அளவில் தென்னாப்பிரிக்கா, உருகுவே, பொலிவியா, ஸ்லோவேனியா போன்ற நாடுகளில் பொதுமக்கள் தண்ணீர் மற்றும் சுகாதார வசதிகளை பெறுவது அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் ஒரு அடிப்படை உரிமையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. Brazil, Ecuador, Colombia, Egypt, Kenya, Mexico போன்ற நாடுகளில் தண்ணீர், சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியமான உரிமையானது அரசியலமைப்பு சட்டத்தில் குறிப்பிடப்பட்டு சட்டப்பூர்வ அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. 21ஆம் நூற்றாண்டில் உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களுக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர், நீடித்த கழிப்பறை வசதிகள், சுகாதாரம் மற்றும் மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைந்துள்ளது. இன்று உலகம் முழுவதும் நகரத்தை காட்டிலும் கிராமத்தில் உள்ள மக்களுக்கு போதிய பாதுகாக்கப்பட்ட மற்றும் நீடித்த கழிப்பறை வசதிகள் கிடைப்பதில் பல்வேறு தடைகள் நிலவுகின்றன. உதாரணமாக, உலகம் முழுவதும் 3.6 மில்லியன் மக்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடிய ஒரு முக்கிய பிரச்சனையாக கழிப்பறை சுகாதார சீர்கேடுகள் உருவாகியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் நீடித்த வளர்ச்சி இலக்குகளில் ஆறாவது இலக்கானது எல்லோருக்கும் குடிநீர் மற்றும் சுகாதார வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதாகும். மாறிவரும் உலகில் சுகாதாரம் என்ற கருப்பொருளோடு இந்த ஆண்டு உலக கழிப்பறை தினமானது கொண்டாடப்பட்டு வருகின்றது. சுகாதாரம் மற்றும் கழிப்பறை வசதியானது எதிர்காலத்தில் பொதுமக்களின் ஒரு இன்றியமையாத அடிப்படை உரிமையாக அங்கீகரிக்கக்கூடிய நிலை உருவாக வேண்டும். இதன் மூலம் பொதுமக்களின் ஆரோக்கியம் மற்றும் சமத்துவம் மேம்படும். எல்லோருக்கும் நீடித்த கழிப்பறை வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதில் பல்வேறு சவால்கள் நிலவுகின்றன.
அடிப்படை கட்டமைப்பு வசதிகள், கட்டிடங்கள், போக்குவரத்து வசதிகள், பள்ளிகள் போன்ற ஆதார கட்டமைப்பு வசதிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவமானது தண்ணீருக்கும் சுகாதாரத்திற்கும் மற்றும் போதிய கழிப்பிட வசதிகளை ஏற்படுத்துவதற்கும் கொடுக்கப்பட வேண்டும். கழிப்பிட வசதிகள் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடும் போதிய அளவில் இருக்க வேண்டும். உலகம் முழுவதும் முன்பு எப்போதும் இல்லாத அளவில் நகரமயமாக்கல் மற்றும் மக்கள் தொகை பெருக்கத்தின் விளைவாக ஏழை எளிய மற்றும் கிராமப்புறத்தில் வசிக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கழிப்பிடம் சார்ந்த வசதிகள் கட்டமைப்புகளை உருவாக்குவதில் பல்வேறு சிக்கல்கள் நிலவுகின்றன. குறிப்பாக சமூக மற்றும் பொருளாதார காரணங்களுக்காக உள்நாட்டில் இடம்பெயரும் மக்களுக்கு இத்தகைய அடிப்படை வசதிகள் கிடைப்பது மிகப்பெரிய சவாலாக உள்ளது. தூய்மை இந்தியா திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களின் வாயிலாக கடந்த 10 ஆண்டுகளில் நகர்ப்புறத்தில் 99% மக்களுக்கு அடிப்படை வசதிகளானது பொது சுகாதாரம், கழிப்பிட வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கிராமப்புறத்தில் இத்தகைய திட்டங்களின் மூலமாக 90% குடும்பங்களுக்கு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக ஆய்வின் அடிப்படையில் தெரிவிக்கின்றன. பொது சுகாதாரம் மற்றும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர், கழிப்பிட வசதியானது போதிய அளவில் பொதுமக்களுக்கு கிடைக்காத போது உடல் நலன் மற்றும் மனநலன்கள் பாதிப்படைவதோடு தங்களுடைய குறைந்த வருமானத்தில் ஒரு கணிசமான தொகையை மருத்துவ செலவிற்காகவும் உடல் நலனுக்காகவும் செலவிடக்கூடிய நிலைக்கு ஏழை எளிய மக்கள் தள்ளப்படுகிறார்கள். போதிய கழிப்பறை வசதிகள் இல்லாதது குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகளை வெகுவாக பாதிக்கின்றது. வளர்ந்த நாடுகளில் பொதுமக்களுக்கு போதிய அளவில் கழிப்பறை வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்றன. அதே சமயத்தில் வளரும் நாடுகளில் குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள் இவ்வசதிகளை அடைவதில் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். இதனால் குடும்பத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கும் குழந்தைகளின் கல்விக்கும் செலவு செய்வதில் தொய்வு ஏற்படுகிறது. பொதுமக்களிடையே பாதுகாக்கப்பட்ட குடிநீர், உடல் மற்றும் மனநலம், சுகாதாரமான வாழ்க்கை, நீடித்த கழிப்பிட வசதி பரவலாக்கம் போன்ற திட்டங்களை மேற்கொள்வதன் மூலமாக இப்பிரச்சனைகளின் தாக்கத்தை பெருமளவில் குறைக்க முடியும். மேற்கண்ட இலக்குகளை எட்டுவதற்காக அரசாங்கமும் அரசு சாரா அமைப்புகளும் இணைந்து முனைப்புடன் செயல்படத் தொடங்கினால் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களை அடைவது சாத்தியமாகும். கழிப்பறை வசதி என்பது ஆரோக்கியத்தின் அடையாளம் மட்டுமல்லாமல் ஒரு தேசத்தின் வளர்ச்சி குறியீடாக கருதப்பட வேண்டும். இது போன்ற முயற்சிகளால் மட்டுமே வளரும் நாடுகளை சர்வதேச அளவில் ஒரு தன்னிறைவு பெற்ற வல்லரசு நாடாக உருவாக்க முடியும். நன்றி.